உடனுக்குடன் நேரலை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள டாஸ்மாக் கடையில் சட்ட விரோதமாக மது விற்பனையானது நடைபெற்று வருகிறது. தேனாம்பேட்டையில் சட்ட விரோதமாக மதுபான விற்பனையானது நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடை திறக்கும் நேரத்திற்கு முன்பாகவே அதிகாலை முதலே டாஸ்மாக் கடையில் மது விற்பனையானது படுஜோராக நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். போலீசார் துணையுடன் அண்ணா அறிவாலயம் அருகே சட்டவிரோத மது விற்பனை நடைபெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வருண்யா, சென்னை மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 4000க்கும் அதிகமான டாஸ்மாக் கடைகள் என்பது செயல்பட்டு வருகிறது. அரசு நிர்ணயிக்கப்பட்ட நேரமான முற்பகல் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை தான் கடை திறக்க வேண்டும் என விதி இருக்கிறது. ஆனால் தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களிலும் 24 மணி நேரமும் சட்டவிரோதமாக மதுபான விற்பனை என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பா சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயம் அருகே இருக்கக்கூடிய 1003 எண் கொண்ட டாஸ்மாக் கடை என்பது மூடி இருக்கிறது. அது அதன் அருகிலேயே இருக்கக்கூடிய டாஸ்மாக் மதுபான பாரில் 24 மணி நேரமும் மதுபான விற்பனை என்பது கள்ளச்சந்தையில் விற்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக குவார்டருக்கு 160 ரூபாய் இருக்கக்கூடிய குவார்டர் பாட்டில் என்பது 220 ரூபாய்க்கும், அதே போல 160 ரூபாய்க்கு விற்கக்கூடிய பீர் 250 ரூபாய்க்கும் விற்கப்பட்டு வருகிறது. அண்ணா அறிவாலயம் கிட்டத்தட்ட 100 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அதே போல தேனாம்பேட்டை காவல் நிலையமும் 100 மீட்டர் தொலைவில் இருக்கும்போது காவல்துறையினர் துணையுடன் இந்த சட்டவிரோத மதுபான விற்பனை நடைபெற்று வருகிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக இந்த மதுபான பார்கள் அனைத்துமே திமுகவினர் கைவசம் இருக்கிறதுனால காவல்துறையினருக்கும் அஞ்சாமல் சட்டவிரோதமாக இது போன விற்பனை நடைபெற்று வருவதால அப்பகுதி மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வெளியே செல்லக்கூடிய பெண்கள் முதல் முதியவர்கள் வரைந்து பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவி வருவதாக தெரிவித்திருக்காங்க. நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திலும் அதிகமான கூட்டம் இருப்பதனால, அதே போல அதிகாலை வேளையிலும் அதிகமான கூட்டம் இங்கு வந்து மது அருந்திவிட்டு அட்டகாசம் செய்வதால் பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. உடனடியாக இங்க சட்டவிரோத மதுபான விற்பனை தடுக்கணும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடையை அகற்றணும்னு சொல்லி அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. வருண்யா.
ராம்குமார், விவரங்களுக்கு நன்றி.